ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானியும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட் நம்ம வெளியுடைய பார்க்கலாம் ஒரு கிராம் வெளி உடவுளை நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராமுக்கு மூணு ரூபாய் கூடி ஒரு கிலோ வெளியுடவுளை ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு மூவாயிரம் ரூபாய் குடி தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஒரு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குடி ஒரு சவரன் தங்கத்தொட விலை தொண்ணூத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் குடி இருக்கு எயிட்டீன் கேரட் தங்க விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்க விலை எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு இரநூறுபாய் குடியிருக்கு ஆவரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒரு கிராமுக்கு ஐம்பது ரூபாய் குடி ஒரு சவரன் தங்க விலை எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு நானூறு ரூபா வரைக்கும் தங்க விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்ல குடி